Hi guys, நீங்க TNUSRB PC 2025 தேர்வை கிளியர் பண்ணணுமா? அப்போ உங்களுக்கான டெஸ்ட் பேட்ச் தாங்க இது, கவன் டெஸ்ட் பேட்ச். இந்த கவன் டெஸ்ட் பேட்ச்ல என்ன இருக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட் 5 இருக்க போகுது, அதே மாதிரி ஃபுல் டெஸ்ட் 10 இருக்க போகுது. டோட்டலா 2500க்கும் மேற்பட்ட கேள்விகளை எழுதி பார்க்க போறீங்க. சோ இது நீங்க ஹார்ட் காப்பியே எழுதி பார்க்கணும். அதாவது ஹார்ட் காப்பினா என்ன, கொஸ்டின் பேப்பர் பிரிண்ட் போட்டு OMR ஓட உங்க வீட்டுக்கே அனுப்பிடுவோம். சோ அப்படி எழுதி பார்க்கணும்னா 400 ரூபாய் கட்டி ஜாயின் பண்ணா போதும். நீங்க இல்ல சார் நான் வந்து கொஸ்டின் பேப்பரை PDF மட்டும் பாத்துக்கிறேன், வியூ பண்ணிக்கிறேன் அப்படின்றவங்க சாஃப்ட் காப்பியை 100 ரூபாய் கட்டி ஜாயின் பண்ணா மட்டும் போதும். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் பிரத்யேகமா வரக்கூடிய PC 2025 தேர்வுகளை எதிர்நோக்கி psychology questions, current affairs questions and then வந்து GS questions வச்சு நாங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கவன் டெஸ்ட் பேட்ச், கவன்னா என்னங்க? இலக்கை குறிவைத்து அடித்தல். அப்ப கவன்ன்ற அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு நான் ஒரு குறி வச்சு ஒரு இலக்கு அடைய போறேன். அந்த இலக்கு எதுங்க? இந்த வரக்கூடிய 2025 PC தேர்வு தான். ஸோ அக்டோபர் 6ஆம் தேதியில இருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த டெஸ்ட் பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்றதுக்கான கடைசி டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா 25 செப்டம்பர் தாங்க. ஸோ செப்டம்பர் 25க்குள்ள ஜாயின் பண்றவங்களுக்கு தாங்க இந்த ஆஃபர் எல்லாமே கிடைக்கும். 400 ருபீஸ் கட்டினா வீட்டுக்கே கொஸ்டின் பேப்பர், 100 ருபீஸ் கட்டினா PDF question paper. So இவ்வளவு கம்மி ரேட்ல இந்த கொஸ்டின் பேப்பர் உங்க வீட்டுக்கு தேடி வரப்போகுதுன்னா இந்த கவன் டெஸ்ட் பேட்சை மிஸ் பண்ண போறீங்களா? கூடவே கூடாதுல. ஸோ இமீடியட்டா எங்களுடைய டெஸ்ட் பேட்ச்ல எங்க வெப்சைட்ல போய் ஜாயினிங் லிங்க் இருக்கு. ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க, இந்த டெஸ்ட் பேட்ச்ல இணைங்க. இதை பத்தி எந்த டவுட்ஸா இருந்தாலும் கீழே டிஸ்பிளே ஆயிருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க தாராளமா கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. அவங்க அதுக்கான டீடைல்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ கவன் டெஸ்ட் பேட்ச்ல இணைஞ்சா கரெக்டா குறி வச்சு நம்மளுடைய PC கனவை அடையலாம். ஓகேங்களா? Thank you. Hi guys, welcome to Muppadai Training Academy. So இரண்டாம் நிலை காவலர் தேர்வு நெருங்கி கொண்டே இருக்கிறது. ஓகேவா? ஸோ இந்த நேரத்தில் நம்ம எந்த அளவுக்கு ஃபாஸ்டா ரிவிஷன் பண்றோமோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ ரிவிஷன் அப்படின்றது வந்து ஸ்டாண்டர்ட் வைஸ் பண்றது தான் பெஸ்டா இருக்கும் PC எக்ஸாம்ஸை பொறுத்தவரையும். ஏன்னா எஸ்ஐ தேர்வுகளை பொறுத்தவரையும் நம்ம டாபிக் வைஸா வேக வேகமா ரிவிஷன் கொடுத்துருவோம். ஆனா PC தேர்வை பொறுத்தவரையும் ஒரு ஸ்டாண்டர்ட் வைஸ் என்னென்னலாம் கண்டென்ட் இருக்குன்றதை ரிவிஷன் பண்றதுக்காக சிறப்பான மெட்டீரியல் வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. நாங்க எங்க முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக பிசிக்கு ஃபாஸ்ட் ரிவிஷன் மெட்டீரியல், அதாவது இறுதியில வேகமா ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னுட்டு கிட்டத்தட்ட நிறைய கொஸ்டின்ஸ், ஆயிரக்கணக்கான கொஸ்டின்ஸ் அந்த 6th to 10th வரையுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஸோ இந்த ஒரு ஃபாஸ்ட் ரிவிஷன் மெட்டீரியல் வந்து நாங்க இப்போ வந்து பர்ச்சேஸ் லிங்க் வச்சிருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷன்ல நான் லிங்க் வச்சிருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த பேஜ் தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த பேஜ்ல வந்து குயிக் ரிவிஷன் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ 6thல இருந்து 10th வரையும் ஸ்டாண்டர்ட் வைஸ் இருக்கக்கூடிய Tamil, science and then social science உங்களுக்கு கொஸ்டின் டைப்ல இருக்கும். நீங்க வந்து அப்படியே ஒன் லைனர் மாதிரி இருக்கும் கூட எதிர்பார்க்காதீங்க, கொஸ்டின் டைப்ல இருக்கும். அப்ப நீ ஒரு படிக்கும் போதே ஒரு டெஸ்ட் எழுதின ஃபீல் தான் உனக்கு கிடைக்கும். கீழே ஆன்சர் கீஸ் போல்டாகி உனக்கு வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு எல்லாமே இருக்கும். ஸோ இந்த மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து ஒவ்வொரு ஸ்டாண்டர்டும் 100 ருபீஸ் PDF நாங்க சேல் பண்ணியிருந்தோம், உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே கம்பைன் பண்ணி உங்களுக்கு வெறும் 350க்கு தான் நாங்க சேலே பண்றோம். ஸோ இந்த 350 ருபீஸ்க்கு நீங்க வாங்குனீங்கன்னா 6th to 10th வரையும் இருக்கக்கூடிய எல்லா சப்ஜெக்ட்ஸுமே உங்களுக்கு கவர் ஆயிட்டு இருக்கும். டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா Tamil, science and then social science எல்லாமே கவர் ஆயிட்டு இருக்கும். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணும்போது இதுதான் உங்களுக்கு வரும். ஓகேவா? ஸோ இதை நீங்க கிளிக் பண்ணிட்டு ஜஸ்ட் இந்த PC ரிவிஷன் மெட்டீரியல் நீங்க கிளிக் பண்ணிட்டு நீங்க அமௌண்ட்டை பே பண்ணீங்க அப்படின்னா சம் அமௌண்ட் வந்து உங்களுக்கு என்டர் ஆயிடும் அதுவே. ஸோ உங்களுடைய பேசிக்கான டீடைல்ஸ், உங்களுடைய நேம் கேட்கும், மெயில் ஐடி கேட்கும், உங்களுடைய கான்டாக்ட் நம்பர்ஸ் கேட்கும். ஸோ இதெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா அட் ஏ டைம் நீங்க இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுட்டு ஒன்ஸ் பே பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா டேரக்டா உங்களுடைய வாட்ஸ்அப்க்கு இந்த மெட்டீரியல் வந்து வந்துடும். ஸோ நீங்க தாராளமா உட்காந்து ரிவிஷன் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து முக்கியமான ஒரு Combined study revision material. So நல்லா வெல் எஃபிஷியன்ட்டா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ யூஸ் பண்றதன் மூலமா மட்டும்தான் உங்களால என்ன பண்ண முடியும்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்கவே முடியும். ஸோ பிசி ரிவிஷன் மெட்டீரியல்ன்றது எல்லாருமே வந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தது. ஏன்னா நம்மளை பொறுத்தவரை எவ்வளவு படிச்சிட்டோன்றதை விட அடுத்து அதை எப்படி ரிவிஷன் பண்றோம் அண்ட் then எப்படி அதை டெஸ்ட் எழுதி பார்க்கறோன்றது தான். ஸோ இந்த டெஸ்ட்டும் ரிவிஷனும் ஒரே மெட்டீரியல்ல கிடைக்க போகுது அப்படின்னும் போது நீங்க வந்து கண்டிப்பா என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிட்டு டெஸ்ட்டுக்கு டெஸ்ட் எழுதுன மாதிரியும் ஆச்சு, ரிவிஷனுக்கு ரிவிஷன் பண்ண மாதிரியும் ஆச்சு. ஸோ ரெண்டுமே ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இந்த மெட்டீரியலோடைய வடிவமைப்பு இருக்கு. ஸோ 350 ருபீஸ் கொடுத்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த ஸ்டாண்டர்ட்ஸ்ல இருந்து கிடைக்கும்ன்றது 6th to 10th standard வரையும் எல்லாமே கிடைச்சிடும். ஸோ தாராளமா படிங்க. ஸோ நம்மளை பொறுத்தவரையும் இதுக்கப்புறம் போடக்கூடிய எஃபர்ட்ன்றது ரொம்ப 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 துரிதமா இருக்கணும். ஸோ இதை படிச்சேன், அவ்வளோ படிச்சேன், இப்படி படிச்சேன்னு சொல்றதெல்லாம் கதையே கிடையாது. எதை நான் உருப்படியா படிச்சேன்றதுதான் கதை. ஸோ நீங்க நல்லபடியா வாங்கிட்டு பர்ச்சேஸ் பண்ணி படிச்சீங்க அப்படின்னாலே தாராளமா உங்களால என்ன பண்ண முடியும்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு நவம்பர் 9ஆம் தேதி நடக்கக்கூடிய எக்ஸாம்ஸை ஈஸியா கிராக் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ ஒரே ஒரு பாயிண்ட் கூட மிஸ் பண்ணாம 6th இருந்து 10th வரையும் எல்லாமே அடங்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கு இந்த மெட்டீரியல்ல. ஸோ படிங்க, நல்லதை படிங்க, நல்லாவே படிங்க. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கமெண்ட் டெஸ்ட் பேட்சுக்கு இன்னும் நாட்கள் குறைவா தான் இருக்கு. So comment test batch 100 rupees PDF வேணும் அப்படின்னா நீங்க வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிடும். 400 ருபீஸ் கட்டினீங்கன்னா வீட்டுக்கே ஹார்ட் காப்பியா உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வித் OMR ஓட வந்துடும். ஸோ கமெண்ட் டெஸ்ட் பேட்ச் இணைவதற்கும் கடைசி தேதி நெருங்கி கொண்டே இருக்கிறது 25ஆம் தேதி. ஸோ அதுல ஜாயின் பண்ணாதவங்களும் ஜாயின் பண்ணி அந்த லிங்கையும் பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.